எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
போடு போடியா போடுங்க இதுல போடுங்க. மாவட்டம் கருநாரி வட்டம் செவல்பட்டி கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற வடுகநாச்சி அம்மன் துணாய் வருஷாபிஷேக திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்க போட்டு போட்டு போட்டா வருஷாபிஷேக திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 12 12 12 ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மட்டும் கொஞ்சம் பையா, அவ்வளவுதான். தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மட்டும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்றார். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 12 12 ஓட்ட விட்டு 12 ஜோடி காளைகள். முதலாவது வந்து ஓட்டு ஓட்டு இப்படி ஒரு ஓட்டு பிரிச்சு பிரிச்சு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பால் பாண்டு கம்பத்து பட்டியா, இரண்டாவது சக்திவேல் போனார் சொக்கலிங்காபுரம் சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஏபிஆர் வேணாவூர் ஆப்பனூர் மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞான புறமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு வில்லியன் முருகனா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம் புதூர்.
விட்டுறியா? மொதல் மூணை விட்டுரு.
ஆலவிலாம்பட்டி ஆலவிலாம்பட்டி கனியா அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம். தொட்டினத்தம் முத்தா முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமச்சந்திரபுரம் சரவணனா
ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதில் போவோம்யா, இதில் போயிடுவோம்.
செல்வம் நினைவாக மதிக்கிறது மதிக்கிறது குறைக்கிறது அழகிறது.
ஆ
ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கட்டாபுரம் சர்மாவா ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நல்ல முனிசாதுணை வீரன் நல்லமார்துணை வி நல்லசாமி கருமுட்ட வியாபாரி மாக்குவெட்டி முருகன் மாட்டு வியாபாரி கட்டாளப்பிள்ளார்.
வரல வரல வரல.
முதலிடத்தினை பிடிப்பதற்கு கனியா வெளியினர் முருகனா தொட்டினத்தை முத்தா மாறிச்சலா காலிக்கா அடிக்கிறது அடிக்கிறதையா இது சரியில்லை. நீ பண்ணது நியாயமா? மாடு போட்டு முடிஞ்சா அடிக்கிறது என்ன பழக்கம்? பேர் அடிக்க மாட்டேன். இன்னொரு அரசு செஞ்சா பேர் அடிக்க மாட்டேன்.
வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது துரைச்செல்வி அரசரடி, துரைச்செல்வி அரசரடியா. செல்வம் நினைவாக மதிச்செல்வன் அரசரடி இணைந்து பக்க வாட்டியால் மாறிச்செல்வம் ஜாயில இறங்காத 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 மாடு மாடு வெட்டு பெறுவல. முதலிடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். துத்தினத்த முத்தா கனியா வெள்ளியன் முருகன் மரபர் கரிசல் குள்ளமா அரியநாயகிபுரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்து பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக மதிச்செல்வன் அரசரடி துரைச்செல்வி அரசரடியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சக்தி கோடா சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்க புதூர் சொக்கலிங்க புதூர் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மூக்காண்டி ஆறுமுகம் தலை ஞானபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக கலைபுரம் கச்சேரி தளவாய்புரம் எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாள் அறந்தாங்கி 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 போட்டுமே போட்டோம்.
லைட்டா ஓட்டு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் சக்தி கோணா சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம் முதல் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டு ஒத்தப்பட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
ஆ,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்து பட்டியா.
இந்த வரோம் ஐயா.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியன் மரபர் கருதலுக்குள்ள முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக்க மதிச்செல்வன் அரசரடி துரைச்செல்வி அரசரடியா.
ஆ,
நான்காவது வந்து கொண்டிருப்பது தாரா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதர் கச்சேரி தளவாய்புரம் எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாள் அறந்தாங்கி அறந்தாங்கியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மூக்காண்டி ஆறுமுகம் கலை ஞானபுரம். ஏழாவது வந்து கொண்டிருப்பது கலுங்கு முருகனை வீர நல்லமாதுரை வி நல்லுசாமி கருமூட்டை வியாபாரி பாக்குவெட்டி பாக்குவெட்டி முருகன் மாட்டு வியாபாரி கட்டாளங்குளம் கட்டாளங்குளம். கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கனியா மரபர் கருதலுக்குள்ள வில்லியனன் முருகனா முத்தினத்த முத்தா கஸ்தூரி தளவாய்புரம் கலையா அரியநாயகிபுரம் செல்வமா கட்டாளங்குளம் தர்மாவா ராமச்சந்திராபுரம் சரவணனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த காளைகளுக்கு இடையான கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் சக்தி கோனார் சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் சொக்கலிங்கபுதூர் நாகஜோதி கரைக்கரை ஒத்தப்பட்டி தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி கனிய.
அதான் 100 ஆயிடுச்சா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகன்.
புடுங்க புடுங்க செல்ல புடுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக மதிச்செல்வன் அரசரடி துரைச்செல்வி அரசரடியா ஓட்டி வருகின்ற சாரதி தொத்தினத்த முத்தா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக கலையபுரம் கச்சேரி தளவாய்புரா MSR Thottichi Ambal Thottichi Ambal Aranthangi Aranthangi கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது SPR Thirunavukkarasu Appanur Mookandi Arumugam Kalyanapura ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவது வந்து கொண்டிருப்பது ராசன் ஒன்று கோட்டைவாள் அயனாவதனை முருகக்கோனார் பேரூரணி முருகக்கோனார் பேரூரணியா ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசியா. ஏழாவது வந்து கொண்டிருப்பது நல்லுசாமி கருமூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டி போயிட்டு போனே போனே போனே. போன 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 போன. பைக்கில் வர பைக்கில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சூட்டினார் சக்தி கோனார் சொக்கலிங்கம் என்ற நாகசபை கலைஞர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துரைச்செல்வி அரசடி மதிச்செல்வான் செல்வம் நினைவாக மதிச்செல்வன் அரசடியா கொத்த கோயில் பாடிங்க வர அப்படி பார்த்தேன் மத்த கோயில ஓட்டாளி கௌரவ கலியன்னு முருகன்னு முத்தண்ண ராசன்னு செல்வன்னு எல்லாரும் மொத்த கோயில வந்து. மூன்றாவதாக தாரா ஈஸ்வரன் நினைவாக கலையப்பெறுவது கச்சேரி தளவாய்புரம் அறந்தாங்கி. நான்காவதாக அரசரடியா.
வேகத்தோட தானே இந்த வந்துருச்சா?
இறங்கி இறங்கி இறங்கி
பதகுமாரி சொரி.
ஏறு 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 போயிடும். ஏறு டக்குன்னு ஏறு. சொல்லிடலாம்.
ஆ
அத்தாடி அத்தாடி காத்தாடி.
டிஸ்பிளே ஆஃப் ஆக விடக்கூடாது, யூடியூப் தெரியணும். நேராக சொரு, எப்படினாலும் சொருவிக்க.
ம் ம் தலையில இருக்கு, இப்ப தலையில தேவையில்லை. சரி இருக்கட்டும்.
வருகின்ற சாரதி ஆரவர் கருதல் கொள்ள வெள்ளியன் முருகன் உடல்சாரி மாறிக்கொள்வார்.
இதோ இதோ போயிடலாம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா ஏசியா திருநாவுக்கரசு ஆப்படை மூக்காண்டி ஆறுமுக கலிங்கால புறமா திரைக்கல்வி அரச ரவியா முருகன் கோடா தேர் ஊரணியா. கடுமையான போராட்டம். ராமச்சந்திரபுரம் ராசா சுத்தி நத்த புத்தா அரியநாயகபுரம் செல்வமா.
ஆ சரி ஓட்டிக்க போவோம்.
பிள்ளையினர் மறவர் கசருக்குள்ள முருகனா கச்சேரி தவாய்புரம் கலையா.
ஏன்னா இப்படி ஆடுறீங்க?
முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான். சக்திகோடார் சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம் புதூர் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கனி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்து பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியன் மரபர் கருதல் கொள்ளும் வெள்ளியன் முருகன் மாரி செல்வா.
ஓட்டி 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 ஓட்டி
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக கலைபர்வாங்க கச்சேரி தவாய்புரா எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்பாள் அறந்தாக்கியா.
போ, மொத மாட்டு போ. ஆமா என்னப்பா இத்தா பெரிய உருவம் கூட தெரியல உனக்கு.
நான் இதை பார்த்துக்கிட்டே வந்து
கடுமையான போராட்டம். வெள்ளியன் முருகனா கச்சேரி தவாய்புரம் கலியா, சிவகங்கை மாவட்டம் கனியா, அரியநாயகிபுரம் செல்வமா, ராமச்சந்திரபுரம் ராசா, சுத்தி நத்தம் முத்தா. எங்க வாப்பா ரோட்ல ரசிகனா கமிட்டி 3 பேரோட பைக்கா சாண்டடுங்க அண்ணே, பைக் சாண்டண்ணே, ரேஸ் அப்புறம் பாத்துக்கலானே, உசுரவே முக்கியம். போட்டோ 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 போட்டோ. ரைட்டு ரைட்டியா ரைட்டியா, அரங்க அரங்க, கொஞ்சம் முன்ன கூட, கொஞ்சம் முன்ன கூட. யாரு அண்ணே சைக்கிள் வர பைக்கு முன்னாடி அண்ணே, வாங்க கமிட்டி ஓடியா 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 செல்ல பிள்ளை ஓடியாங்க, வாணே வாணே வாணே. முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா வந்திருக்கிற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. சக்தி கோனார் சொக்கலிங்கம் புதூர் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டி ஒத்தப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கனி.
முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா வந்துகிறது. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட சக்தி கோனார் சொக்கலிங்கபுரம் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கனி, துணை சாரதி மனோஜ். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா, மரபர் கருத்தல்குளம் வில்லியனன் முருகனா, தொத்தினத்த முத்தா, ராமச்சந்திராபுரம் ராஜா, அரியநாயகிபுரம் செல்வமா.
விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுறியா?
கடுமையான போராட்டம்.
ரெண்டு பேரும் முடிக்கா, ரெண்டு பேரும் முடிக்கா.
ஓரகட்டே அடே லெப்ட் ஓரகட்டே. முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு இப்ப ஓரகட்டே, இந்த போர்டு ஓரகட்டே.
நெட்டு அவ்வளோதானே கிடைக்கும்.
முதலில் கொடி எடுத்து மாடு
டவர் விட்டுட்டு தானே கிடைக்கும்.
ஆமாம்,
அடே ரைட்டு. முதல் மாடு தனியா.
சரி ஓட்டியா. ஆ,
சக்தி கூடார், சக்தி கூடார். சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டியா. போட்டானே போட்டானே போட்ட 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 வரவனே அண்ணே உள்ள வந்து கத்தி கத்து. கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கலையா முருகனா, மாறி செல்வமா ஈடி சிவாவா? அடுத்தது ஏறிக்க செல்லப்படுகிற மாடு நல்லா வருது. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக தலைவர்கள் கச்சேரி தளவாய்புரம் MSR Thottitchi Ambal அறந்தாங்கியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்து பட்டியா. நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு APR Thirunavukkarasu ஆப்பனூரா முருகக்கோடா தேரூரணியா, ராமச்சந்திராபுரம் ராசா, அரியநாயகபுரம் செல்வமா, வில்லியன் முருகனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா. கடுமையான போராட்டம். மூன்று வருடங்களுக்கு நான்கு ஜோடி கலைகள் கடுமையான பின்னை பிணைந்து முதல் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வரிசையை பெறுவதற்கு முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதானே முதல் மாடு தனியா. சிவகங்கை மாவட்டம் சக்தி கோனார் சொக்கலிங்கம் புதார், சொக்கலிங்கம் புதார் நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டி தேனி மாவட்டம். மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா உயர்த்தினா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் MSR Thottitchi Ambal Aranthangi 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 ஓட்டி வருகின்ற சாரதி கலை ஈடு சிவ. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முத மாடு தனியா. நான்காவதாக APR Thirunavukkarasu ஆப்பனூரா முருகக்கோனார் பேரூனியா.
சென்ட்ரல் வை.
APR Thirunavukkarasu ஆப்பனூரா முருகக்கோனார் பேரூனியா. அரியநாயகிபுரம் செல்வமா கலையா? அடசாரியப்பா நல்ல வேலை. ஏறிக்க சோழனே, சோழனே ஏறிக்க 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 சோழனே ஏறிக்க. போட்டா மைக்கட்டி போட்டா ஓட்டாளி அடைக்காம சிறப்பு ஓட்டுவாப்பா. விரசு மட்டும்தான் ஓட்டணும், விரசு மட்டும்தான் ஓட்டணும். மாடு மாடு அரைச்சிடக்கூடாது. செல்வனு கலையும் விரசு மட்டும் ஓட்டணும்ப்பா. செல்வனு கலையும் விரசு மட்டும் ஓட்டுங்க. சாயில இறங்காதே, பின்னாட்டி மாட்டுக்கு தான் வேலை, மாட்டுக்கு மட்டும்தான் வேலை, யாரும் அரைச்சிடக்கூடாது. மரபர் கருத்தலுக்குள்ள வில்லிய முருகனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, அரியநாயகிபுரம் செல்வமா, ராமச்சந்திராபுரம் ராசா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வரிசையை பெறுவதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த சாதனைக்கான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? எங்க வாப்பா? தொட்டிச்சி அம்பாள் MSR Thottitchi Ambal கச்சேரி தளவாய்புரம் அறந்தாங்கியா, APR Thirunavukkarasu ஆப்பர மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞான புறமா, முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணியா, பால்பாண்டி கம்பத்து பட்டியா. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முத மாடு தனியா முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மாடு தனியா போயிட்டு இருக்கிறேன். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சொக்கலிங்கம் புதூர், சொக்கலிங்கம் புதூர், சக்தி கோனார், நாகஜோதி கறிக்கடை ஒத்தப்பட்டி மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மரபர் கரிசல்குளம் வில்லியனன் முருகனா, அரியநாயகிபுரம் செல்வமா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, APR Thirunavukkarasu ஆப்பனர் மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞான புறமா, மாரிச்செல்வ ஏறிக்க, மாரிச்செல்வ சாயில ஏறிக்க, மாடு அறவற்றா மாரிச்செல்வ ஏறிக்க. ரைட்டு ரைட்டியா. பால்பாண்டி கம்பத்துப்பட்டி கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா, மூன்றாவதாக கடுமையான போராட்டம் மூன்றாவதாக கோட்டைவால் அருணாதுரை முருகக்கோடா பேரூரணி, நான்காவதாக தானா ஈஸ்வரன் நினைவாக கலைபுரம் கச்சேரி தளவாய்புரம் MSR Thottitchi Ambal அறந்தாங்கியா, ஐந்தாவதாக APR திருநாவுக்கரசு ஆப்பனர் மூக்காண்டி ஆறுமுகம் கல்யாணபுரம்.
ஓட்டிக்க, ரைட்டா ஓட்டு.
கடுமையான போராட்டம். மரபர் கருத்தக்குள்ள வில்லியன முருகனா, ராமச்சந்திராபுரம் ராசா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, அரியநாயகபுரம் செல்வமா. மைக் வச்சு முன்ன போய் அவுத்த மாதிரி தான் முதல் மாடு முன்ன போய் அவுத்து தனியா போயிருங்க, தனியா போயிரு, கணியனே மாடு இருந்து போயிரு போயிரு போயிரு. மைக் வண்டிக்கு முன்ன போய் அவுத்தாத்தினே. தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் பெருமையை சேர்த்துட்டார். இரண்டாவது பால்பாண்டி கம்பத்து பட்டியா, பேரூரணியா, அறந்தாங்கியா, கச்சேரி தளவாய்புரமா. Right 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 right.
பாட்டுக்கு சைடு சைடு வீடு, சைடு வீடு, சைடு வீடியா.
மாடு குடிங்க, மாடு குடிங்க. ஏழாவது கடுக்கின்ற மாடு.
ஏ மாடு பின்னாடியே வருதியா?
ரெண்டாவது 12 பேர் வரிசை கொண்டவானே, ரெண்டாவது 12 பேர் வரிசை கொண்டவானே.